வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இரவு நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் சுமார் அம்பாறைக்கு தென்கிழக்கு பகுதியில் நானூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திரிகோணமலைக்கு தென்கிழக்கு பகுதியில் சுமார் ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை நாகப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் சுமார் எண்ணூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிலும் தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த தாழ்வு மண்டலம் வட மேற்காக முன்னேறி வரும்பொழுது இன்று ஜனவரி எட்டாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றாலும் வடக்கே மேற்காக முன்னேறி வரும்பொழுது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும்பொழுது செயலிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக முல்லைத்தீவுக்கு தெற்கு பகுதி தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரையேறினாலும் தரை தரையேறிய உடனே படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக வேகமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றுச் சுழற்சியாக செயலிழக்கும். இந்த நிகழ்வு அதிகபட்சம் வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்கள் வரை முன்னேறி சென்று மீண்டும் தென்மேற்காக புத்தளத்துக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு உள்ள கடற்கரையோர மாகாணங்கள் வழியாகவே தெற்கு நோக்கி பயணித்து மீண்டும் மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாகவோ மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தரையேறும் பொழுது இலங்கையில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதிக்கு கடலில் இறங்கி காற்று சுழற்சியாக தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வை வடக்கே முன்னேற விடாமல் தெற்கே ஈர்க்கும் என்பதால் இந்த நிகழ்வு வடக்கே அதிகபட்சம் வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்கள் வர மட்டுமே முன்னேறி சென்று மீண்டும் தெற்கு நோக்கி பயணித்து செயலிழந்து மன்னார் வளைகுடாவில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வால் ஜனவரி ஒன்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி எட்டாம் தேதியை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேகம் சூழ்ந்து காணப்படும். மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் இடையிடையே வெயிலும் இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு இல்லை. இன்று ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக லேசான மிதமான மழையாக கிடைக்கும். மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை முதல் தொடங்கி நாகப்பட்டினம் வரை உள்ள கடல் ஓரங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் மே சற்று மேற்கே முன்னேறி சென்று லேசான மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி. ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கே கடலோரங்களில் மழை கிடைக்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். கனமழை மிக கனமழையாக மதிய நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மத்திய மாவட்டங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் மழை முன்னேறி சென்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழை மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை தொடங்கி நாகப்பட்டினம் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி இரவு நேரங்களில் அதேவேளையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கர்நாடக எல்லையோர மாவட்டத்துக்கும் முன்னே சென்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி இரவு நேரங்களில் அல்லது அதிகாலை நேரங்களில். ஜனவரி பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மக மழை தீவிரமடைந்து கொண்டிருக்கும். கன முதல் மிக கனமழை ஓரிரு இடங்களில் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டருக்கு மேலே ஓரிரு இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோரங்களில் மழை கிடைக்கும். அதேபோல் தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாகும். மத்திய மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் தென் மாவட்டங்களுக்கும் ஜனவரி பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில். அதேவேளையில் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டம் கோயம்புத்தூர் தெற்கு பகுதியெல்லாம் அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை. அதேபோல தாராபுரம் இந்த பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி பதினொன்றாம் தேதி. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பதினொன்றாம் தேதி. அதே வேளையில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், சீர்காழி, மயிலாடுதுறை இந்த நகருக்கெல்லாம் பரவலான கனமழையும் ஓரிரு இடங்கள் மிக கனமழை ஓரிரு பகுதியில் அதிக கனமழையும் பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஜனவரி பதினொன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்கள் கனமழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்கள் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்று. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை இருந்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள் பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். அதே வழியில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்களுக்கு கனம் முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் கனம் முதல் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருந்தாலும் பெரும்பாலும் காலை பத்து மணிக்கு பிறகு திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக மழை தீவிரம் குறைந்து காணப்படும். நிகழ்வு இலங்கையில் தரையேறியப்படும் வேகமாக செயலிழக்கும் என்பதால் படிப்படியாக ஜனவரி பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் கடுமையான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது வட மாநிலங்களில் நிலவும் உயர் அழுத்தம் ஆந்திராவுக்கு வரும் என்பதால் கடுமையான பனிப்பொழிவு மீண்டும் ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்பு. பகல் நேரங்களில் வெயில் அதிகரித்து காணப்படும். அதேவேளை ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தின் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதியை எதிர்பார்த்த மழை சற்று ஒரு நாள் தாமதமாக ஒன்பதாம் தேதி மழை கிடைக்கும். தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஜனவரி பத்தாம் தேதி இரவிலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று இன்று தமிழகத்தில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் உள் மாவட்டங்களுக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்பு. வரும் நாட்கள் தொடர்ந்து தரைக்காற்று வலுவாக இருக்கும். அதேவேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலின் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அச்சுறுத்தும் வகையில் மீன்பிடிக்க சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலிலும் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.